அதுக்கும் மேலே இப்போ சமூக வலைத்தளத்தில் தாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு பொம்மையை காமிக்கிறாங்க. கிரீன் தாரா, ரெட் தாரா, அவள் பிளசண்ட்டாக வருவா அப்படின்னா அவள் தாரா பிளசண்டான கடவுள் கிடையாது. ஒரு அமாவாசையும் செஞ்சால் நம்ம குடும்பத்துக்கு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதம் படையல் போடலாம் அப்படின்றது நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட முன்னோர்கள், உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் உங்கள் மாமனார் இல்லை, மாமனாருக்கு வந்து நீங்கள் படையல் போடுறீங்க அப்படின்னா மாமனாரோட ஃபோட்டோ, மாமனாருக்கு வந்து பாருங்க வாழைப்பூ வடை ரொம்ப பிடிக்கும். அன்றைய தினம் வாழைப்பூ வடை இருக்கும். நீங்கள் என்னென்னலாம் படையலில் வச்சிங்க அது மொத்தத்தையும் ஒரு சின்ன வாழை இலை எடுத்து எல்லாத்தையும் வைக்கணும், எதையுமே விடக்கூடாது. எல்லாத்தையும் நல்லா தாராளமாக வச்சு வந்து அன்னைக்கு செய்ய வேண்டியது. செய்யக்கூடாதது என்ன அப்படின்னா, பொதுவாக அமாவாசை தினங்களில் தாம்பத்திய இந்த பதிவை பார்க்குறீங்க, இன்னையிலிருந்து நாங்கள் வந்து அந்த மாதிரி வாழணும், தாராளமாக வாழுங்க. நேற்று வரைக்கும் வாழ்க்கை, நேற்று வரைக்கும் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆக அமாவாசை அன்னைக்கு செய்ய வேண்டியது கண்டிப்பாக செய்யணும், செய்யக்கூடாததும் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. குடும்பத்துக்கு அதீத ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படின்றது நிலைச்சு நிற்கும். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, Mar-29 அமாவாசை அன்று தவிர்க்க வேண்டிய உணவுகள், தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்றது தலைப்பு. பொதுவாக அமாவாசை அப்படின்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது என்னென்னா, நம்மளோட முன்னோர்கள் தான். பித்ருக்கள் வழிபாடு தான் பிரதான வழிபாடாக இருக்குது. அதுக்கும் மேலே அம்பிகையை உக்ர தெய்வமாக வழிபாடு பண்ணுறவங்க அன்றைய தினம் வழிபாடு பண்ணுறது விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ எல்லாருமே அம்பிகையை உக்ர தெய்வமாக வழிபாடு பண்ணுறாங்களா? இல்லை. இந்த தசமகா வித்யாக்கள் வழிபாடு அப்படின்றத தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாது இல்லைங்களா? அது நிறைய வந்து பேசுறது நானாக தான் இருப்பேன். அப்படியும் நிறைய பேர் வழிபாடு பண்ணுறது இல்லை. ஏன்னா பயம், காளியை பார்த்து பயம், தாராவை பார்த்து பயம், பகலாமுகியை பார்த்து பயம், தூமாவதியை பார்த்து பயம், இப்படி ஒவ்வொரு தசமகா வித்யாக்களும் பார்த்து நம்மளுக்கு ஒரு பயம் அப்படின்றது இருக்கும். அதுக்கும் மேலே இப்போ சமூக வலைத்தளத்தில் தாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு பொம்மையை காமிக்கிறாங்க. கிரீன் தாரா, ரெட் தாரா, அவள் பிளசண்ட்டாக வருவா அப்படின்னா அவள் தாரா பிளசண்டான கடவுள் கிடையாது. அவள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வசீகரமான தேவி கிடையாது, அவள் உக்ர தேவி. சரி, இன்னோர்களின் வழிபாடு, பித்ருக்கடன் அப்படின்றத அன்னைக்கு கண்டிப்பாக செலுத்தணுங்க. ஒவ்வொரு அமாவாசையும் செய்யறது விசேஷம், சரிங்களா? அப்போ ஒவ்வொரு அமாவாசையும் செஞ்சால் நம்ம குடும்பத்துக்கு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதம் நம்ம குடும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரக்ஷையாக இருந்து காப்பாற்றும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நம்ம அன்றைய தினம் என்ன பண்ணணும்? பொதுவாக வந்து பாருங்கள், நம்ம வீட்டில் நம்மளோட கணவன்மார்கள் இருக்காங்க அப்படின்னா காலையில் வந்து பாருங்கள் அவங்களை எழுப்பி தர்ப்பணம் கொடுக்க அமுச்சிடுங்க, சரிங்களா? ஒரு காஃபியை கொடுத்து அமுச்சிடுங்க. முடியும்னா காஃபி கொடுக்காம கூட அனுப்பலாம், ஆனால் அப்படிலாம் போக மாட்டாங்க. காஃபி குடிச்சு டிஃபன் சாப்பிட்டு போகிறவங்களும் இருக்குது. காஃபி கொடுத்து அனுப்புங்க. இல்லை நான் டிஃபன் சாப்பிட்டு தான் போவேன் அப்படின்னாலும் ஓகே, நீங்கள் கொடுங்க. அந்த விஷயம் நடந்துச்சுன்னா சரி, அது ஒன்று பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீட்டில் என்ன பண்ணணும், அன்றைய தினம் முன்னாலே நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுடுறோம். அமாவாசை அன்றைய தினம் பெருசாக வந்து வெளியே நம்ம வந்து கோலம் வெள்ளை கலர் மாவுல போடக்கூடாது.
ஏன்னா அது ஒரு துக்க நாளாக பாவிக்கிறோம். நம்ம முன்னோர்கள் நம்ம வீடு தெரிய வருவாங்க அப்படின்றது ஐதீகம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், காவியில் கோலம் போட்டுக்கலாம். கோலம் போட்டுட்டு பூஜை ரூமில் நம்ம வந்து எப்பயுமே ஏற்றுற மாதிரி விளக்கேற்றி சுவாமிக்கு வழிபாடு பண்ணிக்கோங்க. அன்றைய தினம் காலையில் என்ன பூஜை பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. அன்னைக்கு நம் முன்னோர்களுக்கு படையல் அப்படின்றது போடுங்க. ஒவ்வொரு அமாவாசையும் போடுங்க. அது என்ன படையல் போடலாம் அப்படின்றது நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட முன்னோர்கள், உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் உங்கள் மாமனார் இல்லை, மாமனாருக்கு வந்து நீங்கள் படையல் போடுறீங்க அப்படின்னா மாமனாரோட ஃபோட்டோ பூஜை ரூமில் இருந்தாலும் வெளியே கொண்டு வந்து வச்சுடுங்க. பூஜை ரூமில் நம்ம முன்னோர்களோட ஒரு புகைப்படத்தை வைக்கக்கூடாது, ஃபோட்டோக்களை வைக்கக்கூடாது. ஏன்னா மனிதர்களாக வாழ்ந்தவங்க வாழும்போது நிறைய சில பல குற்றங்கள் செஞ்சிருப்பாங்க. தெரிஞ்சோ தெரியாமையோ அறிஞ்சோ அறியாமையோ இறைவனோடு நம்ம வைக்கக்கூடாது. அப்போ நம்ம வெளியே கொண்டு வந்து வைக்கலாம். வச்சு அவங்களுக்கு வந்து பாருங்க, அன்றைய தினம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு கடவுளுக்கு எப்படி நம்ம செய்வோம் அந்த மாதிரி பூ போட்டு விளக்கி ஏற்றி படையல் போடணும். படையல் அப்படின்றது ஒரு தலவாழை இலை போட்டுக்கோங்க. தலவாழை இலையில அவங்களுக்கு என்ன பிரியமானது, உதாரணத்துக்கு எங்க மாமனாருக்கு அவல் பாயசம் ரொம்ப பிடிக்கும்மா, அன்றைய தினம் அவல் பாயசம் இருக்கணும். எங்க மாமனாருக்கு வந்து பாருங்க வாழைப்பூ வடை ரொம்ப பிடிக்குமா, அன்றைய தினம் வாழைப்பூ வடை இருக்கணும். புரியுதுங்களா? அவங்களுக்கு விருப்பமான வஸ்து கண்டிப்பா சாப்பாட்டுல இருக்கணும். அதுக்கும் மேல நம்ம செய்ய வேண்டிய தாத்பரியங்கள், அதாவது படையல்ல இருக்க வேண்டிய சில உணவு முறைகள் அப்படின்றது இருக்கு. அது என்ன அப்படின்னா வெள்ளை பூசணிக்காய் சாம்பார். சரிங்களா? வெள்ளை பூசணிக்காய் சாம்பார் கண்டிப்பா இருக்கணும். ஜவ்வரிசியும் நம்ம வந்து சேமியாவும் போட்டு பாயசம், அந்த வெள்ளை பாயசம் நம்ம செய்யறோம் பார்த்தீங்களா, அந்த பாயசம் கண்டிப்பா இருக்கணும். மாமனாருக்கு வந்து பாருங்க, எனக்கு பலாசோலை போட்டு பாயசம் எங்க மாமனாருக்கு பிடிக்கும்னா அந்த பாயசம் வைங்க. அவல் பாயசம் எங்க மாமனாருக்கு பிடிக்கும்னா அது வைங்க. அது கூட வந்து பாருங்க நம்ம பால் பாயசம், ஜவ்வரிசியும் சேமியாவும் போட்டு பால் பாயசம் செய்யறோம் பார்த்தீங்களா, அந்த பால் பாயசம் கண்டிப்பா இருக்கணும். ஒரு வடை, வடை மசால் வடை, எங்க மாமியாருக்கு உளுந்த வடை பிடிக்குமா, உளுந்த வடை வைங்க. எங்க அம்மாவுக்கு வந்து பாருங்க ஆமை வடை பிடிக்கும், ஆமை வடை வைங்க. ஆனா மசால் வடை கண்டிப்பா வைங்க. புரியுதுங்களா? வாழைக்காய் பொரியல், இவ்வளவுதான். இதுக்கும் மேல ஒரு சில குடும்பத்துல வந்து பாருங்க நெல்லிக்காய் சட்னி செய்வாங்க. அதுவும் செய்யறது தாத்பரியம் தான். காட்டு நெல்லிக்காய் சட்னி, சுண்டக்காய் குழம்பு இல்லை சுண்டக்காய் வத்தல் செய்வாங்க. இதுவும் இருக்கணும். இது வந்து உங்களால முடியும் அப்படின்னா அதையும் சேர்ந்து செய்யுங்க, ரொம்ப ரொம்ப வந்து நல்லது. இது செஞ்சு அன்றைய தினம் அவங்கள வந்து வழிபாடு பண்ணுங்க. பெருசா நாங்க அது இதுன்னு சொல்லி வழிபாடு பண்றதில்ல. நம்ம என்ன வழிபாடு பண்றோம் சாதாரணமா, இப்போ உங்க அம்மான்னு வச்சுக்கோங்களேன், அம்மா நீ இருக்கும்போது என்னை நல்லா பார்த்துட்ட, நீ இப்போ வந்து கடவுள்கிட்ட போயிட்ட, உன்னோட ஆசீர்வாதம் எப்பயுமே என் குடும்பத்துக்கு நீக்க மர நிறைந்திருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. வேண்டி கற்பூரம் காமிச்சு நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க என்னென்னலாம் படையல்ல வச்சிங்க அது மொத்தத்தையும் ஒரு சின்ன வாழை இலை எடுத்து எல்லாத்தையும் வைக்கணும். எதையுமே விடக்கூடாது. எல்லாத்தையும் நல்லா தாராளமா வச்சு அந்த வாழை இலையை கொண்டு போயிட்டு நம்ம மொட்டை மாடியில இல்லை வெளியே வந்து காக்காய்க்கு நம்ம வைக்கணும். கா கா கான்னு கூப்பிடுறோம். சில நேரம் கா கா கான்னு என்ன கூப்பிட்டாலும் காக்கா வர்றதில்லை. காரணம் என்ன அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு காக்காங்களுக்கு ரொம்ப பிஸி ஆயிடுது. எல்லார் வீட்லயும் சாப்பாடு வைக்கிறாங்க இல்லையா, அது வரமாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் கொஞ்சம் நேரம் காத்திருந்து நீங்க ஏதாவது அப்படி தப்பு தண்டா செஞ்சிருந்தீங்க, இவ்வளோ நாள் வழிபாடு பண்ணல அப்படின்னாலும் இவ்வளோ நாள் நான் வழிபாடு பண்ணல, என்னை மன்னிச்சுடு, இப்பயானா வா அப்படின்னு நீங்க ஆத்மார்த்தமா கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து காக்கா வந்து எடுக்கும். காக்கா வந்து சாப்பாடை எடுத்த பின்னாடி நீங்க வந்து வீட்டுல சாப்பிடுங்க. இது வந்து அன்னைக்கு செய்ய வேண்டியது.
செய்யக்கூடாதது என்ன அப்படின்னா, பொதுவாக அமாவாசை தினங்கள்ல தாம்பத்தியத்தை தவிருங்க. இல்லைம்மா எனக்கு வந்து நான் தவிர்க்கணும்னு தான் நினச்சேன், ஆனால் முடியல, தெரியாமல் வந்து தாம்பத்தியம் இருந்துட்டோம், குத்தம் ஆயிடுமா அப்படியெல்லாம் இல்லை, முடிஞ்சால் தவிர்க்கலாம். பொதுவாகவே வந்து பாருங்க, நம்ம முன்னோர்களானா இருக்கட்டும், கடவுளானா இருக்கட்டும், நம்ம வந்து நம்மளோட குழந்தைங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. தப்பு இல்லை, முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கலாம். இந்த மாதிரி உத்தமமான நாட்கள்ல, முக்கியமான நாட்கள்ல, விசேஷமான நாட்கள்ல தாம்பத்தியம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இறைச்சி உணவு, இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. முடியல, நாங்கள் வந்து தாம்பத்தியம் இறைச்சி உணவு கூட தவிர்த்துருவோமா, தாம்பத்தியம் வீட்டுக்கார்கிட்ட என்ன சொல்ல முடியும், அதனால மனஸ்தாபம் வருதுன்னா அதை கவலைப்பட வேண்டாம், அதை பற்றி யோசிக்கவும் வேண்டாம். ஆன்மீகத்தையும் வாழ்க்கையும் போட்டு குழப்பிக்காதீங்க, புரியுதுங்களா? நம்ம உங்களோட வாழ்க்கையில ஒரு பகுதி தான் ஆன்மீகம் இல்லைங்களா? ஆன்மீகமே உங்க வாழ்க்கையில, ஆன்மீகமே வாழ்க்கையா வாழறவங்களும் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க வந்து பாருங்க இந்த இல்லற வாழ்க்கையிலே வாழறது இல்லை இல்லைங்களா? ஆக நீங்க வந்து அந்த மாதிரி உங்களை குழப்பிக்காதீங்க. அப்படி எதாச்சும் இல்லை இல்லை தாம்பத்தியம் வந்து இருந்துட்டோம் அப்படின்னா கவலைப்பட வேண்டாம், சுத்தபத்தமா தலை குளிச்சுக்கோங்க, அவ்வளவுதான். சரி, இறைச்சி உணவை தவிருங்க. அன்றைய தினம் உயிர்களை வதைக்கிறத தவிருங்க. அன்றைய தினம் மற்றவங்களை திட்டுறதை தவிங்க. மற்றவங்களுக்கு சாபம் கொடுக்கறத கண்டிப்பா தவிர்த்துருங்க. புரியுதுங்களா? ஏன்னா யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா திட்டி, யாரோட மனசையும் காயப்படுத்தி, யாரையும் கஷ்டப்படுத்தி நம்ம வாழறோம் அப்படின்னா அந்த வாழ்க்கைக்கு பேரு வாழ்க்கையே இல்லை அப்படின்றது தான். முடிஞ்சா 4 பேருக்கு நல்லது செய்யணும். முடியலையா, என்னால் நல்லது செய்யற அளவுக்கு என்னால் முடியல, யாருக்கும் நான் வந்து பாருங்க எண்ணத்தாலும் சொல்லாலும் செயலாலும் தீங்கு விளைவிக்கல அப்படின்றது தான் ஒரு உத்தமமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை என்னையில இருந்துனாலும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பதிவை பார்க்குறீங்க, இன்னையிலிருந்து நாங்கள் வந்து அந்த மாதிரி வாழணும், தாராளமாக வாழுங்க. நேற்று வரைக்கும் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட வேண்டாம். இன்றைய தினத்துலேருந்து நம்ம எப்படி கடைசி வரைக்கும் வாழறோம் அந்த வாழ்க்கை பிரதானமாக உத்தமமாக வாழறீங்க அப்படின்னா பூர்வ நம்ம செஞ்ச கர்மாக்கள் எல்லாமே தானாவே கழிஞ்சிடும், கவலையப்பட வேண்டாம். நல்ல செயலுக்கு அப்படி ஒரு ஆற்றல்கள் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. அதுக்கும் மேலே இறை வழிபாடுக்கு அப்படின்றது ஒரு உன்னதமான ஆற்றல்கள் இருக்க தான் செய்யுது. ஆக அதே மாதிரி பாருங்க, அமாவாசை தினம் நம்ம யாருக்காவது வந்து உணவு அப்படின்றது தானம் பண்ணணும். இப்போதைய காலகட்டத்தில் நம்மளால தானம் பண்ணலாம் முடியல. ஏன்னா கலிகாலம், நாட்டில் நடக்கிற குற்றங்கள்லாம் நம்ம கேள்விப்படும் போது யாரையும் வீட்டுக்குள்ள விட முடியல இல்லைங்களா? அப்ப என்ன பண்ணலாம்? தானம்ன்றது பண்ணணும். எப்படி பண்ணலாம்? தெருநாய்கள் நிறைய குழந்தைங்க இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த குழந்தைங்க சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அந்த குழந்தைங்களுக்கு நம்ம சாப்பாடு செய்கிறோம் பார்த்தீங்களா? அந்த சாப்பாடு கொண்டு போய் வச்சு கொஞ்சம் தயிர் ஊற்றி இல்லை கொஞ்சம் பால் சாதம் போட்டு வச்சா அந்த குழந்தைங்க நல்லா அழகாக திவ்யமாக சாப்பிட்டுட்டு போவாங்க. அதே மாதிரி பறவைகளுக்கும் பட்சிகளுக்கும் உணவு. வீட்டு பக்கத்துல, எங்கள் வீட்டு பக்கத்துல குதிரைலாம் இருக்குங்க, பன்னிலாம் ஓடுங்க, எந்த மிருகங்கள் இருக்கு அப்படின்னாலும் அந்த மிருகங்களுக்கு உணவு அப்படின்றத அன்றைய தினம் கண்டிப்பாக கொடுங்க. ஆக அமாவாசை அன்னைக்கு செய்ய வேண்டியது கண்டிப்பாக செய்யணும், செய்யக்கூடாததும் சொல்லியிருக்க. இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. குடும்பத்துக்கு அதீத ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படின்றது நிலைச்சு நிற்கும். அதுக்கும் மேலே முன்னோர்களோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கும்.
இது வந்து பாருங்க, இது பொதுவாக நாங்கள் வந்து எல்லாருக்கும் சொல்கிற பரிகாரம். இப்போ ஒரு சில குடும்பத்துக்கு வந்து பாருங்க, சுய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பித்ரு தோஷம் இருக்குது, பித்ரு கர்மா இருக்குது அப்படின்னா அதுக்கு நிறைய பூஜை முறைகள் இருக்குது, சிறப்பு வழிபாடு முறைகள், அமாவாசை தினத்து அன்னைக்கு இது இது இன்னும் கொஞ்சம் சூக்ஷ்ம ரீதியாக செய்ய வேண்டிய பரிகாரங்களும் இருக்குது. அந்த மாதிரி இப்போ எங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரி முன்னோர்களோட சாபம் இருக்குன்னு ஜாதகம் பார்க்கும்போது சொன்னாங்கம்மா, அது ஜாதகம் பார்க்கும்போது தெரிஞ்சிடும். நாங்கள் அதை நிவர்த்தி பண்ணணும்னு நினைக்கிறோம். நாங்கள் வந்து திலஹோமம் கூட நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் கொடுத்துட்டு வந்துட்டோம், ஆனால் பிரச்சனைகள் பெருசாக ஓஞ்ச பாடல அப்படின்னா அதுக்குன்னு எத்தனையோ சூக்ஷ்ம பூஜா விதிகள் இருக்குது. ஆக அந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கவங்க எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. நாங்கள் இந்த மாதிரி சூக்ஷ்ம பூஜை முறைகள் மட்டும் சொல்கிறது இல்லைங்க, தினம்தோறும் வழிபாடு பண்ணக்கூடிய சாத்வீக பூஜை முறைகள், விசேஷ பூஜை முறைகள், அதுக்கும் மேலே தசமகா வித்யாக்களோட பூஜை முறைகள், பல பிரச்சனைகள், எனக்கு கடன் பிரச்சனை, தீராத உடல்நல உபாதைகள் இருக்குது, தன்வந்திரி பூஜை முறைகள், அதுக்கும் மேலே தீராத பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, இதுக்கு சுதர்சன பூஜை முறைகள், இப்படி பலவிதமான பூஜை முறைகள் நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம். விருப்பம் இருக்கவங்க அதை ஆன்லைன் கிளாஸஸும் நாங்கள் எடுக்கிறோம். விருப்பம் இருக்கவங்க அந்த மாதிரி உங்களோட சுய ஜாதகத்தை வச்சு நீங்கள் அந்த மாதிரி கிளாஸில் சேர்ந்து பூஜைகளை கற்றுட்டு அந்த பூஜைகளை 11 நாள், 21 நாள், 48 நாள் அப்படி சங்கல்பம் எடுத்து செஞ்சு முழு பலனும் வந்து கிடைக்க பெற்றுக்கலாம். புரியுதுங்களா? ஆக அந்த மாதிரி வந்து சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, பிரச்சனைகளை தீர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க, உங்களுக்கு எல்லா விவரமும் சொல்லிப்பாங்க. நீங்கள் ஆன்லைன் கிளாஸில் சேர்த்துக்கலாம். ஆக இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.